ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, TNTET exam சர்டிஃபிகேட்டை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா trb.tn.government.in, இதுதான் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த release result teacher eligibility test அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 2/2/2026லேருந்து உங்களோட எக்ஸாம் TET exam சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லிங்க் இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா click here to download the TET certificate அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் வரும். அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு பேஜ் ஒன்று வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பேஜ்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் அந்த பேஜ் வரும். இந்த TET certificate dot இந்த வெப்சைட்டில் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், நீங்கள் வந்து TET exam எழுதும்போது உங்களுக்கான ஒரு ரிஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கும். அந்த ரிஜிஸ்டர் நம்பர் எழுதிட்டு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணி இங்கே ரைட் சைடில் உங்களோட கேப்சாவை என்டர் பண்ணி சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்க காட்டும். அது சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, ரிஜிஸ்டர் ஐடி, உங்களோட TET 25 அதுக்கான டீட்டெயில்ஸ், இங்கே ரைட் சைடில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். Gender, date of birth, application ID, roll number எல்லாமே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் அண்ட் மார்க் ஷீட், அதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான TET exam certificate download ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரைட் சைடில் உங்கள் ஃபோட்டோ வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா certificate number, name of candidate, roll number, date of birth, community, PWD, optional language, optional subject, date of exam எல்லாமே இருக்கும். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2/2/2026லேருந்து நீங்கள் உங்களோட TET exam சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாஸ் ஆகிருக்கீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்டை நீங்கள் இங்கே ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் இஷ்யூ வந்து 30/1/2026 மாதிரி இருக்குது. அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.